வணக்கம், நான் உங்கள் கோயில்பட்டி கணேஷ் மற்றும் E-VAHAN SEVAI team member. நிறைய குழப்பங்கள் இன்றைக்கி 9/12/2025க்கு இன்று இரவு முதல் வண்டிகள் ஓடாது, அதாவது 10ஆம் தேதி காலையிலேருந்து எந்த வண்டியுமே ஓடாதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் அறிவிப்பு வெளியிடுறாங்க. ஓடணுமா ஓடக்கூடாதா, என்ன தான் ஆக்சுவலாக நடந்தது அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய இடத்துல வாட்ஸ்அப்பில் வரக்கூடிய ஒவ்வொரு ஆடியோ, அதாவது ஒவ்வொரு உரையாடல், ஒவ்வொரு சில பேர் வந்து விமர்சனம் பண்ணியும், ஒரு சில பேர் வந்து அதர் ஸ்டேட்லேருந்து போடக்கூடிய வீடியோவை திருப்பி இங்கே போட்டு நடந்தது என்ன, எதுக்கு இதெல்லாம் வந்து இவ்வளோ ஒரு சர்ச்சையை வந்து இன்றைக்கி கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிறதுல பார்க்கும்போது 20 ஆண்டு வண்டிகள் அதுக்கு எஃப்சி ஃபீஸ் வந்து பல மடங்கு வந்து கூட்டியிருக்கிறாங்க. ஸோ இந்த 20 ஆண்டு, 15 ஆண்டு, 10 ஆண்டு அப்படின்னு சொல்லுறதுக்கு எல்லாத்துக்குமே எஃப்சி ஃபீஸ் வந்து அதிகமாக கூடிருச்சு. லோ மாடல் வண்டிலாம் வந்து ஓட்ட முடியாத ஒரு சூழ்நிலை. அப்போது ஒரு சூழ்நிலையை இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு அமைப்பில் இருக்கக்கூடியவங்க யோசிக்கணும். இந்த ஜியோ எப்போ இம்ப்ளிமெண்ட் ஆச்சு, எடுத்தோடனே இந்த ஜியோவை வந்து பார்த்து இது இம்ப்ளிமெண்ட் ஆனதுலேருந்து அரசுக்கிட்ட ஒரு டைம் நம்ம கேட்கணும்னா புரோட்டோக்கால், அரசோட புரோட்டோக்காலோ இல்லை ஒரு சங்கத்தோட புரோட்டோக்காலோ எத்தனை நாளைக்கு முன்பு நம்ம ஒரு வேலை நிறுத்தத்தை வந்து சொல்லணும் அப்படிங்கிறது இருக்குது. ப்ராக்டிக்கலாக அதுதான். எடுத்தோம் உடனே நம்ம ஸ்ட்ரைக்கு இத்தனாம் தேதியிலேருந்து நம்ம வண்டிகளை ஓட்ட மாட்டோம் அப்படின்னு எடுக்கக்கூடிய இடத்துல யாரும் இந்த இடத்துல இல்லை. ஆனால் இதை வந்து திடீர்னு இந்த ஃபங்க்ஷன் 7/12/2025க்கு புது நிர்வாகிகளோட ஃபங்க்ஷன், அந்த ஃபங்க்ஷனுக்கு எத்தனை பேரை கூப்பிடணும், எங்கெங்கெல்லாம் அழைப்பு கொடுக்கணும் அப்படின்னு நிறையா பேர் பேசிகிட்டு இருக்க மாதிரி state lorry owner federation Tamil Nadu அப்படிங்கிறது சாதாரண ஒரு 500 பேரை கொண்ட ஒரு சங்கமோ இல்லை ஒரு 100-200 பேரை வச்சு ஒரு ரிஜிஸ்டர் பண்ணக்கூடிய சங்கம் கிடையாது. கவர்மெண்ட் இன்றைக்கும் ஸ்டேட் லாரி ஓனர் ஃபெடரேஷன் என்ன முடிவு எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் கேட்பாங்க. மீடியா லெவல்லையும் ஸ்டேட் லாரி ஓனர் ஃபெடரேஷன் தலைவர் அப்படின்னா காட்டும். இன்றைக்கி வாட்ஸ்அப் தளத்தில் வந்து நிறையா பேர் வந்து நாங்கள் தான் நீங்கள் தான் அப்படின்னு சொல்கிறவங்க கூட நாங்கள் சொல்லுறதை நம்மளாட்டினாலும் கூகுளில் போய் ஸ்டேட் லாரி ஓனர் ஃபெடரேஷன் அப்படின்னு அடிச்சிங்கன்னா மொதல் பக்கத்தில் வந்துடும்.
ஏன்னா காலங்காலமாக இருக்கக்கூடிய சங்கத்தை கிளை சங்கங்கள் 113 சங்கம். இந்த 113 சங்கமும் அட் ப்ரெசன்ட் கரெக்ட் ரினியூவலில் இருக்கக்கூடியது. இந்த 113 சங்கத்துக்கும் தலைமை ஸ்டேட் லாரி ஓனர் ஃபெடரேஷன். இந்த 113 சங்கமும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்தில் இருந்தும் கிளை சங்கமாக வந்து இந்த ஸ்டேட் லாரி ஓனர் ஃபெடரேஷனில் உட்காந்துருக்கு. ஸோ இதை ஆரம்பித்தது யாருன்னு உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி கரண்ட் தலைவராக இருக்கக்கூடியது C Dhanraj, state lorry owner ஃபெடரேஷனோட தலைவர், சேலம் மாவட்டத்தோட தலைவர். ஸோ இது எதுக்கு இந்த இடத்துல நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, எல்லாருமே 100% கரெக்டாக ஒரு டிசிஷன் எடுக்க முடியுமா அப்படின்னா கிடையாது. யாருக்குனாலும் பெரிய பெரிய விஐபியாக இருந்தாலும் சரி, பெரிய ஆக்டராக இருந்தாலும் சரி, ஒரு சில ஜர்க்கோ ஒரு சில இடத்துல பேசும்போதோ ஒரு விஷயத்த சொல்லிடுவாங்க. ஆனால் அந்த சொன்ன விஷயத்துக்கு பின்னாடி நம்மளுக்கு இன்னும் நிறைய பிரச்சனைகள் வருது அப்படிங்கும்போது கொஞ்சம் வெயிட் பண்ண தான் செய்யணும். ஏன் அப்படின்னா இன்றைக்கி 37 கம்பெனிகளுக்கு வந்து AIS 140 37 company India ஃபுல்லாக இருக்க கம்பெனியோட ஒப்பந்தம், மேனுஃபேக்சர்ஸோட ஒப்பந்தம் பாஸ் ஆயிடுச்சு. ஸோ இந்த 37 கம்பெனி அவங்களோட AIS 140 GPS mobile tracking device அதிவிரைவில் வந்து இந்த 37 கம்பெனிலேருந்து கொள்முதல் தமிழ்நாடு அரசு பண்ண போது, அதை ஜோன் வைஸாக பிரித்து இருக்கக்கூடிய எல்லா வண்டிகளுக்குமே, இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய 20 ஆண்டு வண்டியாக இருந்தாலும் சரி, லேட்டஸ்ட் மாடல் வண்டியாக இருந்தாலும் சரி, எல்லா வண்டிக்குமே இந்த ஒரு பேனிக் பட்டன் ஓட GPS tracking device வேணும். ஸோ இதை வந்து எப்படி ட்ராக் பண்ணுறாங்க, எப்படி என்ன பண்ணுவாங்கன்னா, சுரக்ஷா மித்ரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆப் மூலியமாக அரசு இனி வரக்கூடிய வண்டி ஃபிட்னஸ்க்கு போனாலும் சரி, போகக்கூடிய வண்டியாக இருந்தாலும் சரி, அந்த ஆப் மூலிமா தான் மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் செக் பண்ண முடியும். ஸோ அதனால் இது கம்பல்சரியாக எல்லா வண்டிக்குமே மாட்டணும். இது மத்திய அரசோட திட்டம். ஆனால் ஸ்டேட் வைஸாக இது எந்த வண்டிக்கு மாட்டணும், மாட்டக்கூடாது அப்படி, இது வந்து only for passenger, bus, taxi எங்கெல்லாம் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்களோ அவங்களோட வண்டிகளுக்கு இதை வந்து பொருத்தணுன்றது. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக குட்ஸ் வெஹிக்கிள்க்கும் இது உண்டு அப்படின்னு சொல்லிட்டு வருது. அப்போ வரும்போது இந்த ஒரு பேனிக் பட்டன் 12,000 ரூபாய்க்கு வாங்கணும். 2 ஆண்டு ரினிவல், 1 ஆண்டு ரினிவல் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கேஜ் வைஸாக இது பிரிக்கப்படும். இதை இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிபியூட்டர், வெளியே இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிபியூட்டர், உங்களோட ஜோன் வைஸில் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிபியூட்டர் மூலிமா தான் நீங்கள் இதை வந்து வாங்கணும். எப்படி நீங்கள் ஒரு ஸ்பீட் கவர்னர் மாட்டிருக்கீங்களோ அதே மாதிரி வெஹிக்கிள் ட்ராக்கிங் டிவைஸ் அது மூலியமாகவே உங்களோட வண்டி எங்கே இருக்குது, என்ன ஸ்பீடில் போகுது அப்படின்னு சொல்லிட்டு அரசு அதிகாரிகள் பார்க்கக்கூடிய நிலைமைக்கு இதை கொண்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ எல்லா டெக்னாலஜியுமே வந்து ரொம்ப அட்வான்ஸ் டெக்னாலஜியில் போய்கிட்டு இருக்க நேரம் ஒரு ஸ்டேட், கர்நாடகா ஸ்டேட்டில் ஒரு ஆண்டு தள்ளி வைக்கவே இல்லை. 20 ஆண்டு பழமையான வண்டிகளுக்கு இன்றைக்கும் அங்கே வந்து 31,000 ரூபா சொச்சம் ஃபீஸ் கெட்ட தான் படுது. ஸோ இந்த கர்நாடகா பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நம்ம சொல்லி ஆகணும். Federation of Karnataka Chenna Reddy sir அவங்களோட சன் பிரசிடெண்ட், அங்கே இருக்க பிரசிடெண்ட் நவீன் ரெட்டி சார் வந்து ஒரு ஹைகோர்ட், கர்நாடகா ஹைகோர்ட்டில் வந்து ஒரு வழக்கு போட்டிருக்கிறாங்க. அதாவது 20 ஆண்டு வண்டிகளுக்கு எதுக்கு இவ்வளோ அதிகமான ஒரு தொகை நீங்கள் கேட்குறீங்க, ஸோ இதை வந்து பாஸ் பண்ணுங்கள், ஸ்டே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டே ஆர்டர் வாங்குறாங்க. ஸோ இந்த ஸ்டே ஆர்டருக்கு ஒரு நாள் டைம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்டோட அட்வொகேட் ஆஜராகி சொல்கிறாங்க. ஸோ ஒரு நாள் டைம் கொடுக்குறாங்க. அதுக்கு அடுத்த நாள் திரும்பியும் இது விசாரணைக்கு வருது. விசாரணைக்கு வரும்போது கர்நாடகா ஸ்டேட்டில் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, ஜனவரி 5ஆம் தேதி வரைக்கும் இதை எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ எவ்வளோ உயர்வு எஃப்சி கட்டணமோ அதை இப்போதைக்கு கெட்டுங்க. கெட்டக்கூடியது ஜனவரி 5 உங்களுக்கு ஃபேவராக, அதாவது ஃபெடரேஷன் ஆஃப் கர்நாடகா ஸ்டே கேட்டதுக்கு ஃபேவரபுளாக வந்திருந்தால் எத்தனை வண்டி அதிகமான தொகை கொடுத்து எஃப்சிக்கு ஃபீஸ் கட்டியிருந்தீங்களோ அவங்களோட அக்கௌண்ட்டுக்கு ரீஃபண்ட் கொடுக்கறது ஆர்டர் நான் போட்டிருந்தேன் அப்படின்ட்டுருக்காங்க. அதே சமயம் இப்போதைக்கு இதை நிப்பாட்டி வச்சுருந்தா நாளைக்கு கவர்மெண்ட்டுக்கு ஃபேவராக இதை வந்து கூட்டணும், கூட்டிட்டாங்க, இம்ப்ளிமெண்ட் தான், இதை எந்த விதமான மாற்றம் இல்லைன்னா நடுவில் எத்தனை பேர் ஃபிட்னஸ் காட்டினாங்களோ அவங்ககிட்ட இருந்து எப்படி நம்ம வாங்க முடியும்? அப்போது கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, ஒரு சிங்கிள் ஓனராக நீ வழக்கு போட்டிருந்த அப்படின்னா உனக்கு பணம் நீ கட்டாமல் நீ எஃப்சி காட்டு, வழக்கில் ஏதாச்சும் ஒரு பாசிட்டிவ் நெகட்டிவ் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் ஓட்டர்ந்து ரெக்வயரி பண்ணிடுவோம். ஆனால் இது வந்து ஃபெடரேஷன் ஆஃப் கர்நாடகா என்டையர் கர்நாடகாவுக்கே ஒரு ஸ்டே கேட்டிருக்கீங்க. அப்போ எத்தனை வண்டிகள் வந்து எஃப்சி காட்ட வரும், அவங்ககிட்டலாம் திரும்பி ஜட்ஜ்மெண்ட் உங்களுக்கு ஆப்போசிட்டாக வந்துருச்சுன்னா அவங்ககிட்ட நாங்கள் எப்படி கவர்மெண்ட் போய் ரெக்வயரி பண்ண முடியும் அமௌண்ட்டை? அதனால் ஃபிட்னஸ் காட்டக்கூடியவங்க எல்லாம் அதிகமான ரேட்டை கொண்டு வந்து கெட்டட்டும். ஏன்னா இது நடைமுறையில் வந்துருச்சு. இன்றைக்கி எந்த கவர்மெண்ட்டும் வந்து அவங்க ஸ்டேட்டில் எஃப்சி காட்டணும்னு சொல்லிட்டு பார்த்தா 20 ஆண்டுக்கு மேலே இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அதே எடுத்துக்கிடுது. அதனால் இதை யாராலையும் நம்ம இப்போதைக்கு வந்து இது பண்ண முடியாது. இதுக்கு நம்ம ஸ்டேட் இருக்கக்கூடிய ஸ்டேட்டில் அவங்க வந்து இதை ஹோல்டு பண்ணலாம். அப்போது இந்த ஒரு விஷயம் சக லாரி உரிமையாளராக நம்மளுக்கே புரியுறதுக்கு இவ்வளோ லேட் ஆகும்போது மீட்டிங்க்கு வந்திருக்கக்கூடிய அமைச்சர் அவங்கள வந்து இப்போ மின்சாரத்துறையும் சேர்ந்து பார்க்க வச்சுருக்கிறாங்க. ஸோ போஸ்ட்டில் தான் இருப்பாங்க. ஐஏஎஸ் அதிகாரியும் சரி, ஒரு மினிஸ்டரும் சரி, அந்தந்த டிபார்ட்மெண்ட்டில் ஒரு போஸ்டிங்கில் இருக்கக்கூடியவங்க தான். அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய joint transport commissioner, JDC, JD, அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ஆர்டிஓ, மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர், இவங்களோட அனுபவம் எவ்வளோ இருக்கோ அது வந்து மேலே இருக்கக்கூடிய ஐஏஎஸ்க்கோ இல்லை மினிஸ்டருக்கோ கிடையாது. இவங்க வந்து மேலே இருந்து பார்க்கக்கூடியவங்க. இவங்களுக்கு இதை வந்து எடுத்துப்பூர்வமாக புரிதலாக சொல்லி, அதுக்கப்புறம் அவங்க வந்து இது என்னன்னு சொல்லிட்டு அவங்களோட செக்ரட்டரிட்ட பேசி இதை ஒரு சொல்யூஷன் பண்ணுறோம், பண்ணணும், பண்ணுவாங்க அப்படிங்கிறத ஒரு உத்தரவாதத்தை ஒரு ஸ்டேட் லாரி ஓனர் ஃபெட்ரேஷன், நிறையா பேர் வந்து விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்கீங்களே, நீங்கள் யாராச்சும் ஒருத்தங்க உங்களோட ஃபங்க்ஷனை ஒரு மண்டபத்தில் நடத்தி இந்த சுச்சுவேஷனில் 3 மினிஸ்ட்ரு, 2 எம்பி, ஒரு எம்எல்ஏ கூப்பிட்டு மாபெரும் ஒரு மாநாடை நடத்துங்க. அப்போ சரி ரைட்டு, இது வந்து ஸ்டேட் லாரி ஓனர் ஃபெடரேஷனோட தமிழ்நாட்டில் பெரிய லெவலில் இருக்கக்கூடிய அசோசியேஷன் அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாம். இன்றைக்கி சூழ்நிலைக்கு எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட், எந்தெந்த இது தாலுக்கில் இருந்து அசோசியேஷன் என்னென்ன பேரில் இருக்குன்னு சொல்லிட்டு லிஸ்ட்டை கேட்டிங்கன்னா அடுத்த நிமிஷம் வாட்ஸ்அப்பில் அனுப்ப முடியும். சென்னையில் ஆரம்பித்து கன்னியாகுமரி வரைக்கும் என்னென்ன சங்கம் என்னென்ன பேரில் பதிவு சான்றிதழோட மாநில சம்மேளனத்தில் இணைஞ்சிருக்கு அப்படிங்கிறத கேட்டிங்கன்னா லிஸ்ட்டை உடனே வெளியிட்டுறலாம். ஆனால் பேசக்கூடிய நபர்கள், விமர்சனம் பண்ணக்கூடிய நபர்கள், எங்ககிட்ட இத்தனை சங்கம் இருக்குது, நாங்கள் இத்தனை பேர் இருக்கோம், உறுப்பினராக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து உங்களோட லிஸ்ட்டு எடுத்து அது டிஆர்ஓ ஆஃபீஸ் அங்கே இருக்கக்கூடிய வருஷம் வருஷம் டிஆர்ஓ ஆஃபீஸில் ரினியூவல் பண்ணியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. பாதி லெட்டர் பேட் சங்கமாக தான் இருக்கும். ஆனால் பாதி லெட்டர் பேட் சங்கமாக இருந்தாலும் எல்லாருமே லாரி உரிமையாளருக்குனால இந்த ஒரு விஷயத்தை இந்த இடத்துல சொல்லி, அப்போ வந்திருக்கக்கூடிய மினிஸ்ட்ரு, எம்பி, எம்எல்ஏ எல்லாருக்கிட்டையும் இதை சொல்லி அதுக்கு எங்களுக்கு ஒரு கால அவகாசம் கொடுங்க. ஏன்னா உத்தரகாண்டோட ஜியோ, உத்தரகாண்ட் அரசோட சிஎம், சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்துருக்கக்கூடிய திட்டத்தை உடனடியாக என் மக்கள், என் ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நான் இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டேன். அதுக்கு பதிலாக 2026 வரைக்கும் ஓராண்டு இதை நான் தள்ளி வச்சுட்டு ஒரு ஆண்டுக்கு பிறகு இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறேன். ஸோ இந்தியாவிலே வெறும் உத்தரகாண்ட் மட்டும்தான். நிறையா பேர் வந்து கர்நாடகாவில் நின்றுக்கிட்டு பேட்டி, நாங்கள் வந்து இதை தடை பண்ணிட்டோம், இங்கே இம்ப்ளிமெண்ட் கிடையாது, ஒரு ஆண்டு தள்ளி வச்சிட்டோம். முழுக்க முழுக்க ஒரு ஃபேக்கான ஒரு நியூஸ். அது மாதிரி எதுவுமே நடக்கலை. கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் ராமலிங்கா ரெட்டி அங்கே இருக்கக்கூடிய டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர்கிட்ட போய் கேட்டிருக்கிறாங்க. அவங்க உத்தரகாண்டோட ஜியோ கொடுங்க, அதே மாதிரி நம்மளும் வந்து பண்ணி கொடுப்போம்னு சொல்லியிருக்கிறாங்க. நிறையா பேர் வந்து உங்களோட உரையாடல்லே வந்து சொல்லியிருக்கிறீங்க. சென்னையில் இருக்கக்கூடிய டிசியை போய் சந்திச்சிங்க, அவங்களும் கர்நாடகாவில் இது வரைக்கும் வரல, சப்போஸ் வந்திருக்குன்னா அந்த ஜியோவை கொடுங்க, நம்மளும் அதே மாதிரி கேட்போம். ஸோ இதுதான் உண்மையான ஒரு விஷயம். உத்தரகாண்டோட ஜியோவை தன்ராஜ் அண்ணா வந்து போக்குவரத்து துறை அமைச்சர்கிட்ட கொடுத்துருக்குறாங்க. அவங்க இந்த ஸ்ட்ரைக்கு இப்போ இதெல்லாம் சொல்லியிருக்கிறதுனால வேண்டாம். ஏன்னா ரூலிங் பார்ட்டி யாராக இருந்தாலும் மக்களுக்கு பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தால் உடனே வந்து வேண்டான்னு தான் சொல்லுவாங்க. அதுக்குன்னு உங்களுக்கு நிறைய ஏதோ பேச்சுவார்த்தை நடந்துருச்சு, சூட்கேஸ் சூட்கேஸாக வந்துருச்சு, இனோவா இனோவாவாக வந்து கொடுத்துட்டாங்க, இதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஒரு நபர் federation of state lorry owner ஃபெடரேஷனை வந்து ஃபங்க்ஷனுக்கு பத்திரிக்கை கொடுக்கறதுக்கு போதோட எவ்வளோ கோர்ட்டு கேஸு அலைச்சல் அப்படிங்கிறத இந்த நவம்பர் மாதம் 6ஆம் தேதி 7ஆம் தேதி பதவி பிரமாணம், 6ஆம் தேதி 5 மணி வரைக்கும் எங்கெங்கெல்லாம் போனாங்க வச்சாங்க அப்படிங்கிறது ஒரு உறுப்பு சங்க மூலமாக எனக்கு தெரியும். எனக்கு தெரியுதோட எங்களோட 113 கிளை சங்கத்துக்குமே தெரியும். அதனால் எவ்வளோ விமர்சனம் யார் பண்ணாலுமே அதை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. ஸ்ட்ரைக் பண்ணுறது பண்ணக்கூடிய ஆள்க யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து அதுக்கு தகுந்த தான் ஒரு கவர்மெண்ட் வந்து ஒரு அறிவிப்பை வந்து கொடுப்பாங்க. ஸோ அவங்க கேட்டிருக்கிறதும் நிதின் கட்கரியை பார்க்கக்கூடிய வாய்ப்பை நாங்கள் உருவாக்கி தரோம், நீங்கள் நேராக வாங்க, சர்ஃபேஸ் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டரை போய் சந்திப்போம். அவர் ஒரு மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்த ஒரு விவசாயி குடும்பத்தை சேர்ந்தவர், கரும்பு ஆலையை வச்சுருக்கக்கூடியவர். அவர்கிட்டையும் நம்மளோட இதை வந்து சொல்லுவோம். 20 ஆண்டுக்கு மேலே இருக்க வண்டிகள் பல டெல்டாவில் பாதிக்குது, சிவில் சப்ளையில் ஓடக்கூடிய வண்டிகள் பாதிக்குது. இந்த ஃபிட்னஸோட என்டையர் விஷயத்தையும் எடுத்து நம்ம சொல்லுவோம், இங்கிலீஷில் டிராஃப்ட் பண்ணி கொண்டு வாங்க அப்படின்னு. ஸோ இவ்வளோ விஷயத்தையுமே தெரியாமல் கேட்குறேன். நேரடியாக ஒரு ஸ்ட்ரைக்கை நீங்கள் அறிவித்து உடனே பேச்சுவார்த்தைக்கு கூப்பிடுங்கன்னு சொன்னால் அந்த இடத்துலையும் பேச்சுவார்த்தைக்கு போகும்போது யாரெல்லாம் போகலைன்னு சொல்லிட்டு நமக்குள்ளே ஒரு போட்டி. அதிகாரிகள் கூப்பிட்டு மேலே பேசுறதுக்கு கூப்பிட்டாங்க, அமைச்சர் கூப்பிட்றாங்க அப்படின்னா உங்களுக்குள்ளேயே ஒரு போட்டி வந்துடும். நிறைய இடத்துல இதை பார்க்கப்பட்டது. நான் போகலாமா, நீ வரியா, நான் பெருசா நீ பெருசா, அந்த இடத்துல நம்மளோட யூனிட்டி வந்து உடஞ்சி போயிருது. நீங்கள் அங்கே போனதுக்கப்புறம் அமைச்சர் என்ன செய்வாங்க, கூப்பிட்டு வச்சு பேசி ரெண்டே ரெண்டு விஷயந்தான் சொல்லுவாங்க.
இதெல்லாம் நான் எடுத்து சிஎம்மோட பார்வைக்கு நான் கொண்டு போகிறேன். உத்தரகாண்டோட மேட்டரை நான் சொல்கிறேன். நீங்கள் வச்சுருக்கக்கூடிய 9 அம்ச கோரிக்கை, இல்லை 25 அம்ச கோரிக்கை, இல்லை 100 அம்ச கோரிக்கையில் எதெல்லாம் இப்போதைக்கு முடியுமோ அதெல்லாம் பண்ணுறோம். மீண்டும் இருக்கக்கூடியதெல்லாம் படிப்படியாக குறைச்சிட்டு வர பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூடான காஃபி கொடுத்து ஒரு 2 பிஸ்கட் கொடுத்து அனுப்பிச்சி விடுவாங்க. நம்மளும் ஓகே கூப்பிட்டு நம்மள்ட்ட பேசிட்டாங்கன்னு சொல்லிட்டு வெளியே வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டை கொடுத்துட்டு இது நடைமுறையில் வந்துடும், ஸ்ட்ரைக் வாபஸ், இதுதான் நடக்கும். ஸோ இது வந்து ஒரு தூண்டுதல் அப்படிங்கிறதோட உண்மையிலே நடைமுறையில் இருக்கக்கூடிய விஷயம் இந்த நிறையா ரோல் வந்து இதில் வந்து உள்ளே வந்துக்கிட்டே இருக்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட திட்டம் ஸ்டேட் கவர்மெண்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், ஸ்டேட் கவர்மெண்ட்டோட திட்டம் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நடக்கக்கூடிய இந்த ஒரு காம்படிஷனில் நம்ம ஒரு லாரி உரிமையாளராக எவ்வளோ தான் போராட முடியும், எவ்வளோ தான் இதை போராட்டிக்கிட்டு இருக்க முடியும்? இன்றைக்கி உள்ள சூழ்நிலை 20 ஆண்டு வண்டிகளுக்கு வந்து எஃப்சி கட்டணத்தை கூட்டியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கு மாநில தலைவர் வந்து தெளிவான ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. நம்மளும் கோர்ட்டில் போய் ஹைகோர்ட்டில் ஏற்கனவே அப்ளை பண்ணிட்டாங்க. ஸோ நம்மளோட இதுவும் கோர்ட்டு வாயிலாக லீகலாக நம்மளும் ஸ்டே கேட்போம், உத்தரகாண்டோட சர்க்கிளை வச்சு நம்மளும் கேட்போம். அப்போது இத்தனை ஆண்டு ஒரு ஸ்ட்ரைக் நடக்கும்போது நேஷ்னல் வண்டிகளுக்கு பாதிப்பு அதர் ஸ்டேட்டில் நடந்தாலும் சரி, டீசல் உயர்வாக இருந்தாலும் சரி, குறுகிய இடத்துக்குள்ளே ஓட்டக்கூடிய நிறையா பேர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாமல் இருந்தது. இன்றைக்கி எல்லாருமே வாங்கன்னு சொல்லும் போது அந்த குறுகிய வட்டத்தில் ஓட்டுறவங்க எல்லாரும் வாங்க, நேஷ்னல் பெர்மிட் வண்டி வச்சுருக்கிறவங்களும் வாங்க, புது வண்டி வச்சுருக்கிறவங்களும் வாங்க அப்படின்னு சொல்லுறது நியாயமா அப்படிங்கிறத நம்ம யோசித்து பார்க்கணும். கண்டிப்பாக இந்த 20 ஆண்டு வண்டிகளுக்கு வந்து கண்டிப்பாக இந்த ஃபிட்னஸ் கூடக்கூடாது, இந்த ஃபிட்னஸ் தொகை வந்து அதிகமாக போகக்கூடாது அப்படிங்கிறதுல முழுமையாக வந்து மாநில சம்மேளன தலைவர் திரு தன்ராஜ் அண்ணா வந்து ஈடுபாடோடு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இருக்கக்கூடிய சங்கங்கள் உங்களோட வே ஆஃப் விஷயத்தில் எப்படி ப்ரொட்டஸ்ட் பண்ணலாம், எப்படி இது பண்ணலாம் அப்படிங்கிறது அது உங்களோட ரைட்ஸ். அதுக்குன்னு ஒரு தலைவர் எடுத்த டிசிஷன் அன்னைக்கு இப்படி சொன்னீங்க, இன்னைக்கு இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதே ஒரு விஷயத்தை வந்து மீண்டும் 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 அதை சொல்லிகிட்டு இருக்க வேண்டாம். உங்களோட தலைவர் உங்களுக்கு என்ன ஆலோசனை சொல்கிறாங்களோ அது பிரகாரம் நீங்கள் பண்ணிக்கோங்க. இதுக்கு யாரும் வந்து எந்த ஒரு குறுக்க ஒரு விஷயமாக வந்து சொல்ல போகிறது கிடையாது. அதே சமயம் அரசு நேரடியாக கூப்பிட்டு பேசக்கூடிய ஸ்டேட் லாரி ஓனர் ஃபெடரேஷன் தலைவர் தன்ராஜ் அண்ணாட்ட என்ன அம்ச கோரிக்கை, என்ன பிரச்சனை அப்படிங்கிறது ஸ்டேட் லாரி மூலமாக போனால் மட்டும்தான் அதுக்கு நம்மளுக்கு ஒரு விடிவு காலம். மற்றபடி நம்ம எப்படி போனாலும் அதுக்கு சரின்னு சொல்லிட்டு 10ஓட 11ஆக தான் ஃபைலை வச்சுருப்பாங்க தவிர அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது.
ஏன்னா நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, எங்களுக்கு வந்து டெல்லியிலேருந்து தொலைபேசியில் கூப்பிட்டு கேட்டாங்கன்னு. அதே மாதிரி எங்களுக்கு வந்து நிறைய இடத்துலேருந்து கூப்பிட்டு என்ன நடந்துக்கிட்டு இருக்குது, என்ன நடக்கும், இது சாத்தியமாக பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்கிறாங்களே, கால அவகாசம் கொடுங்க அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த கால அவகாசம் கொடுத்து அதில் எதுவுமே இது பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக, ஏன்னா எஃப்சிங்கிறது ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை வர்றது. நடுவில் இப்போ கர்நாடகாவில் நீங்கள் இப்போது அதிகமான தொகையை வச்சு கெட்டிக்கோங்க. ஜனவரி 5 என்ன ஜட்ஜ்மெண்ட் வருதோ, சப்போஸ் உங்களுக்கு சாதகமாக அதிகமான தொகை கெட்ட தேவையில்லை அப்படின்னு சொன்னால் இந்த அமௌண்ட் உங்களுக்கு ரிவர்ஸ் வரும். அதே தான் லீகலாக நம்மளும் மூவ் பண்ணுறோம், அரசுக்கிட்ட சொல்கிறோம், சிஎம் கிட்ட சொல்கிறேன்னு இருக்காங்க போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் சார். நிறையா எம்எல்ஏ, எம்பி இவங்க எல்லாருமே ஒரு உத்தரவாதம் கொடுத்துருக்குறாங்க, டெல்லிக்கு வர சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அவங்கள மீறி ஒரு ஸ்ட்ரைக் கண்டிப்பாக வைக்கணுமா அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல ஒரு பெரிய கேள்விக்குறி. ஸோ டைம் கிரேஸ் பீரியட் ஒரு டூரேஷன் அப்படிங்கிறத கொடுக்குற இடத்துல தான் தலைவர் இருக்காங்க. எல்லாத்தோட முடிவும் எல்லாரும் சேர்ந்து முடிவு எடுத்து தான் ஒரு ஸ்ட்ரைக் கிடையாதுன்னு இருக்காங்க. அதர் ஸ்டேட்டில் கர்நாடகாவில் ஸ்ட்ரைக் இருக்கா, அங்கே இது உண்மையிலே இம்ப்ளிமெண்ட் ஆகலையா அப்படிங்கிறத இந்த போராட்டத்தில் இருக்கிறவங்க கர்நாடகாவில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. கர்நாடகாவில் இன்றைக்கும் எஃப்சி காட்ட போச்சு அப்படின்னா அங்கே அமௌண்ட் அதிகமாக தான் வாங்கப்படுது. 5ஆம் தேதி வரைக்கும், ஜனவரி 5க்கு அப்புறம் தான் இது ரிவர்ஸ் ஆக போதா, நடைமுறையில் இருக்க போதான்னு மற்றவங்களுக்கு தெரியும். அது வரைக்கும் இது யாருக்கும் தெரியாது. நம்ம போய் ஒரு அமைச்சர், போக்குவரத்து துறை அமைச்சர், கர்நாடகா அமைச்சர்கிட்ட போய் உள்ளே போய் ஒரு லெட்டரை கொடுத்தா அவங்க கொடுத்து ஒரு ஆண்டு இதை வந்து ஒத்தி வச்சிட்டோம், அவங்கள மாதிரியே நம்ம பண்ணிடுவோன்னா ஜியோ எங்கே அப்படின்னு சொல்லிட்டு போக்குவரத்து துறையிலேருந்து கேட்குறாங்க. ஜியோ எங்கே, ஆர்டர் காப்பி இருக்கா, போக்குவரத்து துறை அமைச்சர், கர்நாடகா போக்குவரத்து துறை அமைச்சர் எழுதின கடிதம் இருக்கா, ஜியோ கொடுத்த கடிதம் இருக்கா, இருந்தால் வாங்க, இல்லைன்னா கெட்டிட்டு போங்க அப்படி தான் சொல்கிறாங்க. அதே நிலமை தான் தமிழ்நாட்டுக்கும், கோவாவுக்கும் அதே நிலமை தான், இந்தியாவில் எல்லா பக்கமும் அதே நிலமை தான். ஒரு விஷயத்தை நம்ம யோசித்து பார்க்கணும். டெல்லிக்குள்ளே 10 வருஷத்துக்கு மேலே இருக்க வண்டிகள் இந்த இதெல்லாம் போகக்கூடாது, 12 வருஷத்துக்கு மேலே இருக்க வண்டி இதெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லும் போது டெல்லியில் யாருமே ப்ரொடெஸ்ட் பண்ணலை, யாருமே இது பண்ணலை. இன்றைக்கும் டீசல் வண்டி இத்தனை ஆண்டுக்கு மேலே இருக்கக்கூடிய வண்டிகள் ஓடக்கூடாதுனாங்க. அது அப்படியே வந்து இவி வெஹிக்கிளாவோ பெட்ரோலியமாக வண்டியாவோ போய்கிட்டு இருக்குது. ஸோ பொல்யூஷன் ஜாஸ்தி இருக்கிறதுனால சொல்கிறாங்க. இதுக்கு நம்ம இன்ஜின் மாற்றலாமா அது மாற்றலாமான்னு சொல்லுறதோட கோரிக்கையை வந்து முன் வச்சுருக்கிறோம். கோரிக்கைக்கு மாற்று ஒரு விஷயம் கண்டிப்பாக வரும், வராமல் எதுவும் போக போதில்லை. அதுக்கு மேலே இந்த 9ஆம் தேதி இரவு முதல் ஸ்ட்ரைக்கில் பார்ட்டிசிபேட் பண்ணாதது அந்தந்த லாரி உரிமையாளரோட முடிவே. அதுக்குன்னு இந்த அமைப்பு சொல்லணும், இவங்க சொல்லணும், இவங்க சொல்லியிருக்கிறாங்க, இவங்க சொல்லலை அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. யார் வேணாலும் எந்த முடிவு வேணாலும் எடுத்துக்கலாம். வீண் விமர்சனம் வேண்டாம் அப்படிங்கிறத மட்டுமே தான் இந்த இடத்துல நான் பதிவு பண்ணுறேன். கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு விஷயத்தோட வருவோம். கண்டிப்பாக எல்லாரோட மைண்ட்லேயும் AIS 140 GPS vehicle tracking device, vehicle location tracking device அதிவிரைவில் இம்ப்ளிமெண்ட் தமிழ்நாட்டில் வருது. அதையும் சேர்த்து ப்ரொடெஸ்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.